ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம பள்ளி கல்வித்துறை சார்பாக PM SHRI அப்படிங்கிற கல்வி திட்டத்தை பள்ளி கல்வித்துறையில் அமல்படுத்த தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. ஸோ இந்த திட்டத்தை பல்வேறு நபர்கள் எதிர்க்கவும் செய்கிறாங்க, பல்வேறு நபர்கள் ஆதரிக்கவும் செய்கிறாங்க. என்ன இந்த PM SHRI அப்படிங்கிற அந்த திட்டம், அந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம நம்முடைய சேனலில் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். மூன்று ஆண்டுகளாக மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கைகளை அமல்படுத்த மாட்டோம் என சொல்லி வந்த தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வி திட்டத்தில் PM SHRI அப்படிங்கிற பள்ளி திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்துள்ளது. PM SHRI பள்ளி திட்டத்தை வரும் கல்வியாண்டில் செயல்படுத்த முடிவு செய்துள்ளதாக மத்திய அரசிற்கு தமிழக அரசு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. என்ன இந்த PM SHRI அப்படிங்கிறன்னு பார்த்தீங்கன்னா, இந்த PM SHRI அதாவது கேந்திர வித்யாலயா பள்ளிகள், ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளிகள், மாநில அரசு பள்ளிகள் மற்றும் மாநகராட்சி பள்ளிகள் என மொத்தம் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளுடைய அடிப்படை கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த சி PM SHRI ஸ்கீமினால தரம் உயர்த்தப்படும் அனைத்து பள்ளிகளையும் தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கல்வி திட்டத்தை ஏற்கனவே ஒடிசா, மேற்கு வங்காளம், கேரளா, டெல்லி, தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் எதிர்த்து வந்த இந்த சூழ்நிலையில இந்த PM SHRI அப்படிங்கிற இந்த கல்வி திட்டத்தை ஏன் இப்ப செயல்படுத்துறாங்க, இதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல ஏன் கையெழுத்திடணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் விளக்கம் அளிக்கும் போது அவங்க சொல்றாங்க, பள்ளிகளை கட்டமைக்கிற விஷயத்துல மட்டும்தான், பள்ளிகளை புனர் நிர்மாணம் செய்கிற விஷயத்துல மட்டும்தான் புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல தான் நாங்க கையெழுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் தேசிய கல்விக் கொள்கை கட்டாயமாக தமிழகத்துல அமல்படுத்தப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எனிவே என்ன நடக்குது அப்படிங்கிறத உங்களோடு நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக அரசுடைய இந்த செயலை, கல்வி தொடர்பான இந்த செயலை நீங்க எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் நமக்கு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் பல விவரங்களுக்கு நம்முடைய சேனலோடு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள். Bye bye.